اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன் வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த நல்லடியார்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். பொதுவாக அப்பாசிய கலீஃபாக்கள் காலத்தில் இருந்து அதற்கு பின்பு உள்ள இஸ்லாமிய வரலாறுகள்லையும் நிறைய என்னன்னா, முஸ்லிம்கள் நிறைந்து வாழ்ந்த பகுதிகளில் குறிப்பாக கூஃபா, பக்தாத் உள்ளிட்ட அந்த இடங்கள்ல எல்லாம் நிறைய போலி நபிகள் தோன்ற ஆரம்பிச்சாங்க. தன்னை நபி என்ற பெயரில் நிறைய பேர். ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலேயே முசைலமான ஒருத்தன் வந்தான்ல, அவன் பேரையே வந்து நூலாசிரியர்கள் முசைலமுத்துல் கத்தாப், பொய்யன் முசால முசைலமா என்று தான் சொல்லுவார்கள். வந்து தன்னை நபின்னு சொன்னான் எல்லாத்துட்டையும். என்ன தெரியுமா சொன்னான்? தனி செப்பரேட் நபின்னு சொல்லலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னையும் நபியாக சேர்த்து கொண்டார்கள்னு சொன்னான். இங்கே நாம் ஒன்று தெரிஞ்சுக்கணும், எந்த நபியும் கூட சேர்க்கறதுக்கு இன்னொரு நபியெல்லாம் அட்டாச்சு நபியெல்லாம் கிடையாது. அல்லாஹ் யாரையெல்லாம் நபின்னு அனுப்புனானோ அவங்கள தனியாக நபியாக அனுப்புனான். அவர்களின் துணைக்கு சில பேரை கூட அனுப்பிச்சிருக்கான். கூட்டாக ஒரு நபித்துவத்தை ரெண்டு பேர் பகிர்ந்து கொள்றதுங்கிறது இல்லை. ஒரே ஒரு காலத்தில் மக்களுக்கு தலைமை ஏற்க நாம் ரெண்டு பேரும்னு சொல்லி ஒரு நபிக்கு இன்னொரு நபி அந்த நபித்துவ செயலிலே கூட்டு என்பது பொய். இது ஏமாத்து வேலை. முசைலமா இந்த வேலையை செஞ்சான்.
தான் வசிக்கக்கூடிய பகுதியில் முசைலமா, அதே மாதிரி பாங்கு, அதே மாதிரி காமத்து, ஹஜ்ஜு, ஜிஹாது, ஜக்காத்து எல்லாம் அதே மாதிரி. ஏன்னா புதுசாக எதையாவது கொண்டு வந்தால் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரே விஷயம் என்னன்னா, ரசூலுல்லாஹ் ஷரியத்தில் உள்ளது தான் ஏன் ஷரியத்திலையும் என்ன ஒரு வித்தியாசம், நபித்துவத்தில் அவர் கூட நான் பார்ட்னர் ஆயிட்டேன். இது என்ன தொழிலா இன்னொரு ஆள் பார்ட்னராக சேர்றதுக்கு? முசைலமத்துல் கதாபு இந்த மாதிரி வந்து மக்களை நம்பி வைத்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவாக பொறுப்பேற்றவுடன் அவங்க செஞ்ச முதல் வேலை ரெண்டு வேலை. ஒன்று, ஜகாத் தர மறுத்தோருடன் போர் அறிவிப்பு செய்தது. இந்த முசைலமத்துல் கத்தாபின் மீது போர் அறிவிப்பு செய்து இவனை அடக்கியது. டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த உம்மத்தினுடைய பெரிய ஃபித்னாக்கள்ல ஒரு ஃபித்னா, குழப்பங்கள்ல ஒரு குழப்பம், தன்னை நபின்ட்டு ஒருத்தன் எந்திரிக்கிறது. அன்னைக்கு முசைலமால தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ஆங்காங்கே சில ஆளுங்க இருக்கான் தன்னை நபின்னு சொல்லிட்டு. பொதுவாக வந்து வியாபார வழியோ யுத்தியோ வணிகமோ தொழில் நுணுக்கங்களோ ஒன்றும் தெரியலன்னா பேசாமல் நபின்னு ஆரம்பித்தா சீக்கிரமாக கோடீஸ்வரன் ஆயிடலாம். ஒவ்வொரு காலத்திலையும் பணத்திற்கு ஆசைப்பட்டவர்கள், தலைமைக்கு ஆசைப்பட்டவர்கள், மக்களுக்கு எஜமானராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பல போலிகள் தங்களை நபி என்று சொல்லி காலத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் காலப்போக்கிலே அவைகளெல்லாம் அடித்து அடித்து செல்லப்பட்டார்கள். குரான்ல வருது, மகான முஹம்மதுன் அபா அஹது மிர் ரிஜாலிக்கும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களில் யாருக்கும் பெத்த தகப்பனார் கிடையாது. வலாக்கிர் ரசூல் அல்லாஹ் வ காத்தமன் நபியின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர், அத்தனை நபிமார்களுக்கும் அவர் கடைசியானவர். அவர் முத்திரை, அவருக்கு பின்னால் வகியும் இறங்காது, நபியும் இல்லை. நபி இருந்தால் தான் வகி இறங்கும். வகி இறங்குறதா இருந்தால் தானே நபி வேணும். வகியே இறங்காது, எனவே நபியும் கிடையாது. குரானோடு கடைசி வேதம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் இன்னொரு வேதமும் வராது. அந்த வேதத்தை வாங்கி தர்றதுக்கு எந்த நபியும் கிடையாது. ஆனால் காலப்போக்கில் பொய் நபிமார்கள் எல்லா காலத்திலையும் நிழல் நபிமார்கள், கூட்டு நபிமார்கள் என்ற பேரில் வந்திருக்கிறார்கள். இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு சௌரியம்னா, சொல்றதுக்கு சௌரியமாக சில பாயிண்ட் கிடைச்சி போயிடுது. ஒன்று என்னென்னா, இப்போ உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி, அவங்க அண்ணன் அவரை விட ஒரு மூணு வருஷத்துக்கு மூத்தவர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொஞ்சம் முடியலை, ஹெல்ப்புக்கு ஆள் வேணும்னு ஒன்று அல்லாஹ் வந்து அவங்க அண்ணனை நபி ஆக்கினான். யார? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை நபி ஆக்கினதை வச்சுக்கிட்டு நிறைய பேர் முசைலமா உட்பட பல பேர் பார்த்தீங்களா, இப்போ எப்படி மூசாவுக்கு ஒரே குடும்பத்தில் ரெண்டு பேரில் மூசானால கொஞ்சம் முடியலை, ஒரு சப்போர்ட்டிங் நபியாக ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை ஆக்குனான்ல, அந்த மாதிரி தான் நாங்கள் நபி அப்படின்னு சொல்லிக்கிறது. சில பேர் முந்தின ஷரியத்தையே வைத்து கொண்டு அப்படியே பின்பற்றினார்கள். அவங்களுக்கும் ஒரு சப்பக்கட்டு காரணம் கிடைச்சது. இப்போ என்னென்னா, உதாரணமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, நபி, அல்லாஹ்வுடைய தூதர். ஆனால் ஷரியத்து புதிய ஷரியத்தா அவங்க இருந்தாங்க, வாழ்ந்தாங்க. ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசில் அவங்க மேலே உயர்த்தப்பட்டாங்க. திரும்ப ஈசா வருவாங்க. வர்ற ஈசா திரும்ப நபியாவெல்லாம் வர மாட்டாங்க. இந்த உம்மத்தில் ஒரு ஆளாக வருவாங்க. வந்து தொழுக வைக்க மாட்டாங்க, தொழுகுவாங்க. தஜ்ஜாலை ஒழிப்பார்கள், கிறிஸ்தவ கொள்கைகளை வேரோடு சாய்ப்பார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தா தன்னை வணங்குபவர்களை முதலில் அவர்கள் வெட்டி சாய்ப்பார்கள். அந்த கொள்கைகளுக்கு எதிராக போராடுவார்கள். கடைசியா இங்கேயே மௌத்தாகி அடக்கப்படுவாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு நபியினுடைய ஷரியத்திலேயே வந்து இன்னொரு நபி வர்ற மாதிரி, நபியாக அல்ல மனிதராக வர்ற மாதிரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அதே நபித்துவத்தில் நாங்களெல்லாம் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு, ஒரு காலத்தில் முசைமுலா ஒருத்தர் இருந்தான், ஒரு காலத்தில் அஸ்வதுல் அனசின்னு ஒருத்தர் இருந்தான், இப்படி ஒவ்வொருத்தனா ஒவ்வொருத்தனா சமீப காலங்களில் இந்த காதியானிகள் வரைக்கும். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், உலகத்தில் இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமியர்களை பிடித்திருக்கிற பெரிய புற்றுநோய் காதியானி என்பவர்கள். காதியானிகள் ஒட்டு மொத்தமாக இந்த உம்மத்தினுடைய மார்க்க அறிஞர்களால் அவர்கள் காஃபிர் என்று சொல்லப்பட்டது. காதியானிகள் முஸ்லிம்கள் கிடையாது. எங்க காதியானி இருந்தாலும் தெரிஞ்சுக்கங்க, இஸ்லாத்தை புரியாத வடிகட்டிய முட்டாள்களில் முதல் முட்டாள்கள் காதியானிகள். மார்க்கத்தினுடைய பேசிக்கை கூட புரியாதவன். தீனுல் இஸ்லாமை வெளிப்புறத்தில் இருந்து தாறுமாறாக சிதைப்பதற்கு யூதர்களுடைய கைக்கூலிகளைப் போல செயல்படுகிறவர்கள் தான் காதியானிகள். இவ்வளவு மோசமான காதியானிகள் எங்கேயோ பஞ்சாப்ல ஒருத்தன் பிறந்தானா இருந்தானா, அவனுக்கு பேரு மிர்சாமா, குலாம் அகமதா, காதியானியா, அவன் வந்து நபியாமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நபித்துவம் என்பது முற்றிலுமாக முடிந்து விட்டது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். போலி நபிமார்கள் என்ற பெயரில் புறப்பட்டு வரக்கூடிய ஒவ்வொரு காலத்திலையும் தோன்றக்கூடிய நபிமார்களின் முகத்திரைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க நபி கிடையாது. அல்லாஹு ஜல்ல ஷானுகு தாலா இஸ்லாத்தினுடைய சரியான கொள்கை கோட்பாடுகளை விளங்கியும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமே கடைசி நபி என்று ஈமானின் ஒரு அங்கமாக இந்த விஷயத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளவும் அதிலேயே நிலைத்திருக்கவுமான தௌஃபீக்கை எல்லாம் வல்ல இறைவன் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.